உமா கணேஷ் என்ன சொல்றாங்க? சளிக்கு மாத்திரை சொன்னீர்கள், நன்றி மேடம். சிறு வேலை செய்தாலும் இல்லை ஏதாவது பிரச்சனைகளை நினைத்தாலும் நெஞ்சில் படபடப்பு, இரவில் நடந்தவை அனைத்தும் சிந்தனையில் ஓடிக்கொண்டே தூக்கம் இல்லாமல் கஷ்டமாக உள்ளது. நான் ரொம்ப தைரியமானவள், ஆனால் தூக்கம் இல்லாமல் படபடப்புடன் எப்போதும் பயம், எதையும் சரியா செய்ய முடியவில்லை. ஆஸ்துமா, படபடப்பு, தூக்கமின்மை, சிறு வேலை செய்தாலும் joint pain, 50 years old. Okay, 50 இயர்ஸ்ல இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோஸ்ல நான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு சொல்லிடுறேன். நிறைய பேர் நான் 1-2 வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை போடுறீங்க, அதோட மறந்துடுறீங்க. கேட்கறது ஒன்று, அதை செயல்படுத்தணும். நிறைய பேருக்கு அது இல்லை. மேடம் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நான் சொல்ற ஒன்றை கூட ஃபாலோ பண்றது இல்லை. நான் சொல்ற ஒன்று, முதல் ஒன்று என்னது? சன்லைட். 6 மணிக்கு வாங்க, சன்லைட்ல உட்காருங்க. அதை கேட்கவே மாட்டாங்க. 10 மணிக்கு தானே என் மகன் முழிக்கா, அதனால நாங்கெல்லாம் ஒரு 8 மணிக்கு தானே முழிப்போம். இரவு டார்க்நெட் இதுல மாட்டி இரவெல்லாம் பகலாக்கி நம்ம மூளைக்கு அது நல்லதா? உடம்புக்கு நல்லதா? இல்லை. ஸோ இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயங்களில் சிக்கிக்கொள்கிறீர்கள். சர்க்கேடியன் ரிதம் தான் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ், பிரெயின் டிசார்டர்ஸ் எல்லாவற்றுக்கும், ஹார்ட் எல்லாவற்றிற்கும் முதல் தீர்வு சர்க்கேடியன் ரிதம். பாடி கிளாக்கு கரெக்டாக இருக்கணும். எல்லா கிளாக்கும் கரெக்ட் 5 மணின்னு காட்டுது, ஆனால் உங்க கிளாக் மட்டும் 3 மணின்னு காட்டுது. இந்த கிளாக்கை என்ன செய்யணும்? தூக்கி தூர வீசணும். ஓகே, ஸோ இப்படிப்பட்ட ஒரு உடம்பை நான் ப்ரமோட் பண்ணவே மாட்டேன், மனதை ப்ரமோட் பண்ணவே மாட்டேன். நிறைய பேர்கிட்ட கிளைண்ட்ஸ்ட நோ வராதிங்க, என் பக்கத்துலேயே வராதிங்க. இந்த 65 வயசுல நான் எவ்வளவோ சொல்லியிருக்கேன், நீங்க சொன்னதை எதையும் கேட்க மாட்டோம். ஆனா எங்களுக்கு மேஜிக்கலா என் உண்டியல்ல பணம் போட்டுட்டா எஸ் ஃபீஸ், உண்டியல்ல வந்து கடவுள் உண்டியல்ல வந்து போட்டுட்டு கடவுளேன்னு சொல்லிட்டு பேசாம திரும்பி பார்க்காம போறோம்ல, அதே மாதிரி நிறைய பேர் செய்றீங்க. எனக்கு ஃபீஸுன்னு கொடுத்துட்றீங்க, கேட்க ஃபீஸை கொடுத்துட்றீங்க. ஆனால் நான் சொல்றது ஒன்றை கூட ஃபாலோ பண்றது இல்லை. Okay, so first things first, sunlight. Correct your body rhythms and brain rhythms. Yes, எல்லாமே ரிதமிக் தான். மாதம் மாதம் பீரியட்ஸ் வர்றது ரிதமிக் தான். ஏன் டேட் கேலண்டர்லாம் இருக்கு? ஏன் சூரியனை ஒரு தடவை சுற்றி வருதா ரிதம், ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா இருக்கும். ஓகே, மூன் சுற்றி வருதா ஏத்த, ஒரு மாதம் போயிடுச்சுன்னா இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் நல்லா புரிந்து கொண்டு இந்த பேசிக்ஸை சரி பண்ணாதான் நம்ம இயற்கையா I am interested only in that, not some prescription medication which gives you magical cure. Yes, அதை மேஜிக் மாதிரி ஷார்ட் டேர்முக்கு யூஸ் பண்ணலாம், பட் லாங் டேர்மாக பண்ணணுமா? நிறைய பேர் லாங் டேர்மாக மாத்திரைகளை சிக்கிக்கொள்கிறீர்கள். மாத்திரையை தப்பு தப்பாக சாப்பிட்றீங்க. 8 மணி 10 மணிக்கு தூங்க போகிறதுக்கு முன்னால தான் அந்த மாத்திரைகள். இவ்வளோ சைக்கியாட்ரிக் மெடிகேஷன், ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிகேஷன். தூங்க போகிறதுக்கு முன்னால் 10 மணிக்கு தான் நாங்கள் இந்த மாத்திரையை கொடுக்கோம் பிள்ளைக்கு. அப்போ பிள்ளை என்ன செய்யும்? அதுலேருந்து ஒரு 12 மணி நேரம் தூங்கும். ஸோ நீங்கள் 10 மணிக்கு கொடுத்து அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு எழ வைக்கிறீர்கள், தவறு. 6 மணிக்குள்ள எல்லாத்தையும் உங்கள் சாப்பாடு உங்கள் மாத்திரை எல்லாத்தையும் முடிச்சிருங்க. காலையில் 6 மணிக்கு நீங்கள் முழிக்கலாம், சன்னோட அலைன் ஆகலாம். அதுதான் நம்ம life. Life originated in this earth with sunlight, photon energy. Okay, அதை மறக்காதீங்க.